அதை திருப்பி போட்டா காழிச்சீர் சீர்காழின்னு இருக்கு சீர் பெருகணும் நமக்கு இருக்கிற எல்லாம் கழியணும் நமக்கு இருக்கிற அத்தனையும் தொலைந்தாக வேண்டும் கர்வம் தொலைந்து நல்ல சீர் பெருகணும்னா இந்த க்ஷேத்திரத்து பெருமான பச்சனமா ரோமசர்னு ஒரு முனிவர் அவர் தபஸ் பண்ணிட்டு இருந்தார் எதுக்கு தெரியுமோ பிரம்மாவுக்கு கர்வம் ரொம்ப அதிகமாக போச்சு அவர் கர்வத்தடக்கணும்னு பிரார்த்தித்தார் அப்ப பெருமாள் வரம் கொடுக்கிறார் உம்முடைய ஒரு முடி கீழே உதுந்ததுன்னா அவருக்கு ஆயுள்ள ஒரு வருஷம் குறைஞ்சு போய்டா அப்புறம் தான் பிரம்மா வழிக்கே வந்தா பிரம்மாவனுடைய கர்வத்தையே அடக்கி கொடுத்த ரோமசர் ஊரோல்யோ நம்ம கர்வத்தையும் அடக்கி பெருமான் திருவடிகளையே கொடுப்பார்னு அர்த்தம் இப்போ ஆக சித்தாசிரமம் பாட்டலீக வனம் உத்தம கஷேத்திரம்னு பேரு சோழசிம்மபுரம் சிம்மபுரம் சுவாமி ஸ்ரீமத் வேத மார்க பிரதிஷ்டாபனாச்சார்டர் உபய வேதாந்தாச்சார்டரா எழுந்துருளி இருக்கும் കോയിൽ കണ്ടാടെ ചമാരുതം ദൊഡയാചാര്യസ്വാമി